ShreeTvSpiritual சேனலின் Kannirasi அன்பர்களுக்கு இனிய வணக்கங்கள். உங்களுக்கு நீங்கள் என்ன வேலை பண்ண போறேன்னு தெளிவாக தெரிஞ்சுதான் எந்த காரியம் நடத்துறீங்க. ஆனாலும் சில இடத்துல போய் சிக்கல்ல, இடியாப்ப சிக்கல்னு சொல்லுவோம், அப்படி போய் மாட்டிக்கிறீங்க. அபிமன்யு மாதிரி உள்ளே போய் மாட்டின பிறகுதான் ஆஹா நம்ம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சிருக்கலாமே அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. இப்படிப்பட்ட யோசனையில் இப்போ கொஞ்சம் முன் யோசனையாக இந்த வாரம் எப்படி இருக்குன்னு ஒரு வாட்டி பார்த்துக்கிட்டு போயிடலான்னு இந்த காணொலியை பார்க்க வந்துட்டீங்க. இந்த காணொலியிலே தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமான உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் சுக்கிரனும் தொழிலிலே நல்ல விஷயம் மாற்றங்களை கொடுக்க போகிறார். நீங்கள் உங்கள் வார்த்தையின் விஷயத்தில் சில பேருக்கு கமிட்மெண்ட்டை ஹானர் பண்ணாதனால உங்களை இடமாற்றங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே உங்கள் பதவி மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. சில அன்பர்களுக்கு டெஸ்கே மாறும். இந்த இடம் சரியில்லை, நீ அந்த பக்கம் போய் உட்காந்துக்கோன்னு சொல்லுவான். சில பேங்க்லாம் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸில் இருப்பாங்க, கேஷ்க்கு போவாங்க, அப்படி மாறுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு சேஞ்ச் ஓவர் கிடைக்கக்கூடிய வாரமாக அமைகிறது. குடும்பத்தில் சில குழப்பமான டிசிஷன் எல்லாம் எடுக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இப்போ அந்த குழப்பங்கள்லாம் தீர்ந்து ஒரு தெளிவான சிந்தனையோடு நீங்கள் செய்யக்கூடிய வாரமாகும். குரு சந்திர யோகம் உங்களுக்கு பெற்றுத்தரும் இந்த வாரத்தில். அதனால் கொஞ்சம் டிசிஷன்லாம் கரெக்டாக எடுக்கலாம். நீங்கள் சொல்கிற வார்த்தைக்கு you have a சே அப்படின்னுவோம். நம்ம அடுத்தவன் சொன்னால் புரிஞ்சுக்கணும் இல்லையா? குடும்பத்தில் எல்லாரும் ஓகே நீங்கள் சொல்கிறது புரியுது அப்படின்னு உங்களை மனசால் ஒத்துப்பாங்க. அதனால் கொஞ்சம் சரியாகும். ஆனாலும் செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ளே உட்கார்ந்தனால என்ன சொல்கிறோமோ அதை மாற்றி சொல்வதற்கான எண்ணங்கள் வரும். கொஞ்சம் அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிவிடுங்க. கும்பகர்ணன் மனசில் வச்சுக்கோங்க. நித்ரத்துவம்னு கேட்டிருப்பல நித்ரைத்துவம் கேட்டார் இல்லையா? தூக்கம் வருதுன்னு கேட்டுவிட்டார், எப்பவுமே இருக்கிறதுன்னு. அந்த மாதிரி உங்களுக்கு சொல் மாறாட்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனாலே ஒரு தடவைக்கு ரெண்டு வாட்டி நல்லா யோசித்து பேசுங்க. இது மட்டும் கரெக்டாக மைண்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். லாபத்தை நிறைய யோசிப்பும், லாபம் வரணும் அப்படிங்கிற யோசனைகள்லாம் வரும். அதெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்கறதுனா சூரியன் அமைதியாக உட்கார்ந்துட்டு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்து லாபத்தை கொடுத்து எல்லாம் வச்சிருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். ஆனாலும் இந்த கடன் சுமை நிறைய இருக்குதுங்களே, இதை விட்டு வெளியில் வரணுமே அப்படிங்கிற எண்ணம் இருக்குது இல்லைங்களா? அந்த இஎம்ஐ கட்டுறதுக்கு ஒரு நல்ல உபாயம் சொல்லித்தரேன். சென்னைக்கு அருகிலே ஒட்டியம்பாக்கம் ஒட்டீஸ்வரர் கோயில் அப்படின்னு இருக்குது, சிவன் கோயில். அங்கே நமக்கு குபேரலிங்கத்துக்கு போய் அபிஷேகத்துக்கு பொருள்களை வாங்கி கொடுத்து அவருக்கு சண்டே சன்னியும் போது நமக்கு ராகு காலத்து நேரத்தில் அபிஷேக பொருளை கொடுங்க, வணங்குங்க. அவர் உங்களுக்கு அனைத்து விதமான ஆசிகளும் வழங்குவார். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் பண வரவை நீங்களே உணர்வீர்கள். இது சூட்சமமாக ஒரு விஷயம், புரிந்து கொள்ளுங்கள். கமெண்ட்ஸ் அவசியம் தெரியப்படுத்துங்க. இந்த காணொலியிலே மீண்டும் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.